சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகிய தலையீத்து ரெட்டின் ஜெர்சி சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, மாடு எத்தனை மாத சினையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு அழகிய முக அழகு கொண்ட மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு. மாட்டோட கலரு ரொம்ப அற்புதமான கலருங்க. சிவப்பு நிறம் கொண்ட ஜெர்சி மாடுங்க. சூப்பரான கலர், ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய கலருங்க. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் கறக்கு பிடிக்க அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட குணத்தையும் பார்த்துக்கலாம் நீங்கள் வீடியோவில். மாட்டை நீர் கொடுக்குறாங்க, நல்லா அமைதியாக இருக்குங்க. இளம் பொருள் தாங்க. நாலு பல்லுக்கு தலைச்சனுக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. குணத்தில் சிறந்த மாடு. அதே டயத்தில் ஹை ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாவே தாங்குங்க. வெயில் நாளுக்கு ஏற்ற மாடுங்க. மற்ற ஏரியாக்கெலாம் போச்சுன்னா மாடு தாங்கலை, தண்ணி எடுக்கலை, தீனி எடுக்கலை, இந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. நல்ல தண்ணி தீவனம் எடுக்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல சிறந்த மாடாக இருக்கும். காம்பு இடைவெளியெல்லாம் மாட்டுக்கு அற்புதமாக இருக்குங்க. ஜெர்சியும் சிந்துவும் கிராஸான மாடு. அதனால தான் இந்த கலர்லேயே மாடு நிற்குதுங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்கும். ஃபேட்டனஸ் ஃபேட்டஸ்னை வந்து நம்பி எடுக்கலாங்க. கண்டிப்பாக பாலோட விலையை கொஞ்சம் நெட்டியே விற்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கி குட்டை என்ற கிராமத்தில் ரஞ்சித் என்ற நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தா ரூபாய் அறுபத்தையாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ரஞ்சித் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி.